அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை நல்ல நல்ல மனிதர்கள் மீதும், குறிப்பாக இங்கு சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நலோட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாளிகளின் கவனத்திற்கு என்ற தலைப்பிலே இஸ்லாம் முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் அந்த முதலாளிகள் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதை அபூத்தர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு அறிவுரையை பார்த்தோம். அதிலே பிரதானமாக அவர்களை திட்டக்கூடாது என்ற செய்தியை பார்த்தோம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கின்ற செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி வந்து முஸ்லீம்ல மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய பணியாளர்களில் ஒருவர், உங்க கீழே வேலை செய்யக்கூடிய உங்களுடைய வேலையாட்களில் ஒருவர், அவர் சமையல் செய்கிறார். சமையல் செய்யக்கூடிய நேரத்துல எப்படி சமையல் செய்கிறாரு? கடுமையான வெப்பத்தையும் அந்த உஷ்ணத்தை தாக்கு தாங்கி கொண்டு என்ன செய்கிறாரு? சமையல் செய்கிறார். அப்படி உங்களுடைய பணியாளர் வெப்பத்தையும் புகையையும் தாங்கி கொண்டு சமைத்து கொண்டு வந்தால், உங்களுக்காக சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வராங்க. பாருங்க, சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு உணர்வுகளை மதிக்கிறாங்க பாருங்க. உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களை நீங்க அடிமையா மட்டும் நினைச்சிடாதீங்க, அவர்களை வந்து வேற ஒரு நிலையில நீங்க நினைச்சிடாதீங்க. அவர்களும் உங்களை போன்ற மனிதர்கள் தான், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள். அதனால உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க கடும் வெப்பத்தையும் புகையையும் தாங்கிக் கொண்டு உங்களுக்காக சமையல் செய்து வந்தால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇன் கான துஆமு மஷ்ஃபூகன் கலீலா ஃபல் யலஉ ஃபி யதிஹி மின்ஹு அக்லத்தன் அவ் அக்லத்தைனி. அவர் கொண்டு வரால சாப்பாடு கொண்டு வரும்போது அவரை நீங்க என்ன செய்யுங்க, உங்க சாப்பாடோடு சேர்த்து இணைச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிடுங்க, அவரையும் என்ன செய்யுங்க, உட்கார வச்சு சாப்பிடுங்க. அவரையும் தம்முடன் அமரச் செய்து நீங்க என்ன செய்யுங்க, உண்ணுங்கள். உணவு குறைவானதாக இருந்தால், நிறைய இல்லை, கம்மியா தான் இருக்குது, கம்மியா இருந்தாலும் அதில் ஓரிரு கவலங்களையாவது ஓரிரு கவலங்களையாவது அவருடைய கையில் நீங்க வச்சிருங்க அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அப்ப சமைச்சிட்டு வரக்கூடிய நம்முடைய பணியால் அவர் என்ன செய்த பல கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு தான் சமைச்சிட்டு வராரு. அப்படி வரும்போது நீங்க என்ன செய்யுங்க, அவரோடு சேர்ந்து அவரையும் உங்களுடைய உணவுல சேர்த்துக் கொள்ளுங்கள். சாப்பாடு குறைவா இருந்துச்சுன்னு என்ன செய்யுங்க, நீங்க அதுல இருந்து ஒரு இரு கவலை உணவை என்ன செய்யுங்க, உங்களுடைய கையில் வையுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த நிலையை பார்க்க முடியுமா? இந்த நிலையை பார்க்க முடியாது. பெரும்பாலானவன்ட்ட பார்க்க முடியாது. நீ வேற நான் வேற, நான் உனக்கு சம்பளம் தரேன், நீ எனக்கு கீழே, நீ எப்படி என்கிட்ட உங்க சாப்பிடுவா? எந்த அளவுக்கு கேட்டீங்கன்னா, அதாவது உடன் பிறந்த அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களாகவே இருந்தாலும் அவர் ஒரு கீழ்நிலையில் இருந்தான்னு சொன்னா சில பேர் என்ன செய்வாங்க, பக்கத்துல சேர்க்க மாட்டாங்க. நான் உச்சாணி கொம்புல இருக்கிறேன்ப்பா, நான் ஏரியால யாரு, மிகப்பெரிய ஒரு பணக்காரன், மிகப்பெரிய ஒரு செல்வந்தன், என் பக்கத்துல ஏழைகள்லாம் வந்து உட்கார முடியுமா? நான் அவங்களோட எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்துருவானா? அது ஸ்டேட்டஸுக்கு என்ன ஆகுறது அப்படின்னு நினைச்சு இது மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்கறாங்களே, இந்த இந்த ஒரு மோசமான நிலையை இஸ்லாம் உடைக்குதுங்க. இந்த எண்ணம் மட்டும் உங்கள்கிட்ட வந்துடக்கூடாது. நீ மேல அவன் கீழே அப்படி நினைச்சிடாத. உங்களில் அதிகமான சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களில் சிறந்தவர் யாரு? ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றாங்க, நீங்க நினைக்கிறீங்க காசு பணத்துல தான் சிறந்தவர், நல்ல அழகா இருந்தா சிறந்தவர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இல்ல, உங்களில் அதிகமான சிற உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் யார் அல்லாஹ்வுக்கு அதிகம் பயப்படுகிறாரோ அவர்தான் சிறந்தவர் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நீ இப்படி கணக்கு பண்ணுவேன், காசு பணம் இருக்குது, பெரிய அந்தஸ்து இருக்குது, நல்ல லட்சணமா இருக்கிறாங்க, நல்ல கோடியில புரள்றாங்க, ஏரியால பெரிய மதிப்பு மிக்க ஆளு, அவர் தான் டாப்பு நீ நினைப்ப. ஆனா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய செல்வத்தையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ அல்லாஹ் பார்க்க மாட்டான். மாறாக அல்லாஹ் பார்ப்பது உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்ப்பான், உங்களுடைய செயல்பாடுகள் அல்லாஹ் பார்ப்பான். நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சுறீங்களா என்று அல்லாஹ் அதை பார்ப்பான். அப்ப நாம என்ன இந்த பார்சியாலிட்டி பார்த்துடக்கூடாதுங்க. இதை நம்ம உடைக்கணும் முதல்ல. நம்ம கிட்ட அந்த எண்ணமே வந்துடக்கூடாது. நமக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்களை என்னைக்குமே என்ன செஞ்சக்கூடாது, தாழ்வு நிலையில கருதி விடக்கூடாது. அப்ப அது மாதிரி நம்முடைய வேலையால் சமைத்து வந்தாங்கன்னா கூட உட்கார்ந்து சாப்பிட்டா அவன் என்ன தெரியுமா நினைப்பான், பாரு நம்ம முதலாளி பாருங்க, அவரோட வச்சு நம்மளை சாப்பிட வைக்கிறாருன்னா இவரை போல முதலாளி உலகத்துல எங்கேயுமே இருக்க முடியாதுன்னு நினைப்பானா மாட்டானா? உங்ககிட்ட வேலை செய்வானா மாட்டானா? நீங்க கொடுக்கக்கூடிய வேலையை கரெக்டா பார்க்கவானா மாட்டானா? தங்கம்பா, என் ஓனர் தங்கம், என்னை திட்ட மாட்டாரு, என்னை அடிக்க மாட்டாரு, நாங்களாம் ஒன்னாதான் உட்கார்ந்து சாப்பிடுவோம். சில பேர் அப்படி இருப்பாங்க. சில மக்கள் இந்த ஹதீஸு இந்த இஸ்லாத்தெல்லாம் உணர்ந்ததுனால சில பேர் அப்படி இருப்பா, அப்படி நம்மளும் அப்படிப்பட்டவரையும் பார்க்க முடிகிறது. ஆனால் நாம் அப்படித்தான் இருக்கணும் அன்புக்குரியவர்களே. அப்ப இந்த செய்தியில நம்ம என்ன பார்க்கிறோம்? உங்களுடைய பணிகால என்ன செய்யுங்க, உங்களோடு உட்கார வச்சு நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அன்புக்குரியவர்களே, பொதுவாகவே நம்மிடத்துல வேலை செய்யக்கூடிய அந்த வேலையாட்கள் விஷயத்துல முதல் முதலாளிகள் ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். அதுல பிரதானமாக சொல்வதா இருந்தால், வேலை செய்யறாங்கல்ல அவங்கள கஸ்டமர் முன்னாடி திட்டிடக்கூடாது. கஸ்டமர் முன்னாடி கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க, நிற்க சில பேர் என்ன செய்வாங்க, திட்டிடுவாங்க. அது அவங்களுக்கு பெரிய ஒரு இழிவு. அப்படி திட்டக்கூடாது. கஸ்டமர் முன்னாடி திட்டுவதை, இழிவுபடுத்துவதை முதலாளிகள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அசிங்கமான வார்த்தைகள், சகட்டுக்கு மேனி திட்டுறது, சகட்டு மேனி வாயில வந்ததெல்லாம் என்னமோ இவர் வந்து இவர் காசு கொடுக்கறதுனால அசிங்க அசிங்கமா திட்டுறது. இதெல்லாம் ஹதீஸ்ல வருது. எல்லாமே ஹதீஸை திட்டிராதீங்க, அவர் தாயை குறித்து நீங்க திட்டிராதீங்க, அவங்களுடைய உறவினர்களை குறித்து நீங்க திட்டிராதீங்க. அப்ப இது மாதிரி என்ன செய்யக்கூடாது, அசிங்கமான வார்த்தைகளை கொண்டு அவரை, அவருடைய தாயை, அவருடைய தந்தையை இழுத்து அசிங்கமான வார்த்தைகளை பேசுவதை விட்டும், சில நேரத்துல அடிச்சிருவாங்க. கோபத்தில் அடிக்கிற அடிக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அடிக்கக்கூடாது. ஏன் அவங்க உங்களுக்கு அடிமையா? அவங்க என்ன உங்களுக்கு நீங்க மேல இருக்கிறவங்களா? எந்த விதத்திலையும் தாழ்ந்தவங்க கிடையாது மனுஷன்ல. அப்புறம் ரசூலுல்லாஹ் இதெல்லாம் சொல்லி காட்டுறாங்க, அடிக்காதீங்க, திட்டாதீங்க. குறிப்பா பெண்களை நாம் வேலைக்கு அமர்த்தியிருந்தால், பெண்களை வேலைக்கு அமர்த்தியிருந்தால் முதலாளிகள் சலன புத்தி, சபலன புத்தியை கைவிட வேண்டும். அல்லாஹ் காப்பாற்றணும். சில நேரங்களில் மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நமக்கு கீழே வேலை செய்யறவங்க என்று அதை லாகவமாக அதை நான் அதை வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக பயன்படுத்தக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அப்ப பெண்களை நாம் பணிக்கு அமர்த்துவதா இருந்தால் அந்த விஷயத்துல, பாலியல் சம்பந்தமான விஷயத்துல நெருப்பாக முதலாளிகள் இருக்க வேண்டும். ஏன்னா வாய்ப்புகள் நிறைய அங்க கிடைக்கும். ஏன்னா இவர் தானே சம்பளம் கொடுக்கிறாரு, நிறைய அள்ளி கொடுப்பாரு. அள்ளி கொடுக்கிற நேரத்துல சில நேரத்துல தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப சபலன புத்திய சலன புத்தி என்ன செய்யணும், முதலாளிகளா இருக்கக்கூடிய கைவிட வேண்டும். அதே மாதிரி அவங்ககிட்ட என்ன வேலை வாங்குறோமோ அதற்குரிய சம்பளத்தை நம்ம கொடுக்கணும். கரெக்டான மாதிரி கொடுக்கணும், குறைச்சி கொடுத்துடக்கூடாது. உரிய நேரத்துல கொடுக்கணும், இழுத்தடிக்க கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, இழுத்து அடிக்கிறது. ஒன்னாம் தேதி அவனுக்கு என்ன கொடுக்கிறது, ஒன்னாம் தேதி அவனுக்கு என்ன கொடுக்கிறது, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டு, பத்து, பத்தாம் தேதி வரைக்கும் போயிடும். அவனுக்கு குடும்பம் இருக்கா இல்லையா? அவனுக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கா இல்லையா? உங்களுக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கிற போதுதானே அவங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு பசிப்பது போலதானே அவர்களுக்கு பசிப்போம். பசிக்குமா பசிக்காதா? செலவுகள் இருக்கா இருக்காதா? இதெல்லாம் நம்ம உணரணும். நம்ம கீழே வேலை செய்யறவர்கள் இடத்துல அவருடைய உணர்வுகள் நாம் மதிக்கணும். குறித்த நேரத்தில் சம்பளங்களை கொடுக்கணும். அதே மாதிரி குறித்த காலகட்டத்தில் அவர்களுக்குரிய சம்பளங்களை உயர்த்தி கொடுக்கணும்.
ஏன்னா விலைவாசிகள்லாம் தாறுமாறா ஏறி போயிருக்குது. ஒரு வருஷத்துல இந்த வருஷத்துல விலைவாசி இப்படி இருக்குன்னு சொன்னா அடுத்த வருஷம் அதே விலைவாசியா இருக்கும்? இருக்காது, கூடும். அப்ப அவனுக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா? அப்ப இதையெல்லாம் முதலாளி கொண்டு வரணும். அப்ப இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி கூட இருக்கு, இவனுக்கு இந்த சம்பளம் பத்தாது, நம்ம என்ன செய்வோம், கூட்டி கொடுப்போம் அப்படின்ட்டு சம்பளங்களை உயர்ந்த குறுகிய நேரத்தில் என்ன செய்யணும், கூட்டி கொடுக்கக்கூடிய மக்களா இருக்கணும். அதே மாதிரி பண்டிகை காலங்கள்ல அவர்களுக்குரிய போனஸ், அவர்களுக்குரிய உடை, இதெல்லாம் எடுத்து கொடுத்துருவோம். இருந்தாலும் இது ரொம்ப கவனமாக நம்ம என்ன செய்யணும், இருக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த முதலாளிகள் வந்து கவனத்தில் எடுக்கணும். அதே போல அவர்களிடத்தில் கனிவாக பழகிறது, அவர்களிடத்துல கனிவாக பழகிறது. ஏன்னா ரசூலுல்லாஹ் நமக்கு தெளிவா சொல்லி தந்தாங்க, யார் மென்மையை இழந்து விடுகிறாரோ அவர் நன்மையை இழந்து விடுகிறார் அப்படிங்கிறாங்க. மென்மையா நீங்க நடங்க, கடினமா நடக்காதீங்க, கடுகடுப்பா நீங்க நடந்துடாதீங்க. நீங்க அப்படி மென்மையை இழந்து விட்டீர்கள் சொன்னால் நீங்கள் நன்மை இழந்து விடுவீங்கன்னு சொல்றாங்க. குறிப்பாக நம்மிடத்துல வேலை செய்யக்கூடிய இந்த பணியாட்களிடத்துல நாம் கனிவாக அன்போடு பழகக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, பொதுவா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு இல்ல வேலை செய்தவங்களுக்கு நம்ம ஒரு காலம் அநியாயம் பண்ணிடக்கூடாது. அநியாயத்துல நாம விழுந்து விடக்கூடாது. அதுல எப்படி சில பேர் அநியாயம் பண்ணுவாங்கன்னா, சம்பளத்தை கொடுக்கவே மாட்டான். சில பேர் எனக்கு ரெண்டு மாசம் சம்பளம், மூணு மாசம் சம்பளம் அப்படின்னு சொல்லி தருவோம், தர வேண்டி இருக்கு அப்படிம்பாங்க. அநியாயத்துக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு காலம் துணை போய்விடவே கூடாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம்ல ஐயாயிரத்தி முப்பத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? இத்தகு ஸுல்ம ஃப இன்ன ஸுல்ம ஸுலுமாத்து யௌமில் கியாமா. மக்களே, அநியாயம் செய்வதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், பிறருக்கு அநீதி இழைப்பதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் செய்யக்கூடிய அநியாயங்கள் நாளை மறுமையில பல இருள்களாக வந்து உங்ககிட்ட வந்து நிற்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நீ செய்யக்கூடிய அநியாயத்தை அல்லாஹ் பார்க்காம இருக்க மாட்டான், பார்த்துட்டு இருக்கிறான். அந்த அநியாயங்கள்லாம் நாளை மறுமையிலே பல இருள்களாக உங்களுக்கு காட்சி தரும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்றாங்க, கருமையாக நீங்கள் இருக்காதீர்கள், கஞ்சனாக நீங்கள் இருக்காதீர்கள், கருமித்தனத்திலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் கருமித்தனமானது உங்களுக்கு முன்னிருந்தவர்களை அழித்தது. முன்னாடி இருந்த சமுதாயம் கஞ்சனா இருந்தார்கள், கருமித்தனமா இருந்தார்கள். கருமியா இருந்தா கஞ்சனா இருந்தா சம்பளத்தை கூட்டி கொடுக்க மாட்டான், சம்பளத்தை என்ன செய்ய மாட்டான், ஏற்றி கொடுக்க மாட்டான், உரிய நேரத்துல கொடுக்க மாட்டான். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் முதலாளிக்கு சொல்றாங்க, கஞ்சனா இருந்துராத, கருமியா இருந்துராத. உனக்கு முன்னாடி இருந்த சமுதாயம் அல்லாஹ் அவங்களை அழிச்சான். காரணம் ஏன் தெரியுமா? கஞ்சனாக இருந்தார்கள், கருமி பயில்களாக இருந்தார்கள். அதனால நீங்க கருமித்தனத்திலிருந்து என்ன செய்யுங்க, பாதுகாப்பு தேடுங்கள், அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்க என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்தி பார்க்கிறோம். அதே போன்று முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்துல யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்புறாங்க. முஆத் அவர்களை யமன் நாட்டுக்கு ரசூல் ஆளுநராக அனுப்புறாங்க. அப்படி ஊருடைய எல்லைக்கு வந்து ரசூல் அனுப்பி வைக்கிறாங்க முஆதை. முஆதிட்ட சொல்றாங்க, முஆதே, உன்னை நான் யமனுக்கு ஆளுநராக நான் அனுப்புறேன், அந்த மக்கள்கிட்ட நீ என்ன செய்யணும்? நீதியா ஆட்சி செய்யணும், நேர்மை தவறிவிடக்கூடாது. அந்த மக்களுக்கு சஹாதத்தை ஏவுங்க, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொன்னா தொழுகை ஏவுங்கள், நோன்பை ஏவுங்கள், ஜக்காத்தை ஏவுங்கள். அந்த மக்களுக்கு ரொம்ப நீதியா நீங்க ஆட்சி செய்யுங்க. அது மட்டும் இல்ல, யாருக்கும் நீங்கள் அநியாயம் செய்து விடாதீர்கள். ஏன் தெரியுமா? இத்தகு இத்தகு தாவத்தல் மல்லூம் ஃபஇன்னஹா லைஸ பனைஹா வ பனைன அல்லாஹு ஹிஜாப். ஏனெனில் அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களால் யாரும் பாதிப்புக்குள்ளப்பட்ட உள்ளாக்கிடக்கூடாது. பாதிக்கப்பட்டவனின் பிரார்த்தனைக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கும் அநீதி உள்ளாக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில எந்த ஹிஜாபுமே கிடையாது, எந்த திரையுமே இல்லை. அல்லாஹ் உடனடியாக ஏத்துக்குவான், சடனா ஏத்துக்குவான். அதனால் அநியாயம் செய்வதை விட்டு நீங்க என்ன செய்யுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அன்புக்குரியவர்களே, நம்மிடத்துல வேலை செய்யக்கூடிய பணியாளர்களிடத்துல, நம்முடைய வேலையாட்களிடத்துல நாம் அநியாயம் செஞ்சு விடக்கூடாது, அவர்களை மோசமான முறையில் நடத்தி விடக்கூடாது. இன்னும் ஏராளமான செய்திகள் என்ன செய்து இஸ்லாம் இந்த முதலாளிகளுடைய கவனத்திற்காக சொல்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை என்ன செய்யலாம், வரக்கூடிய நாட்கள் தெரிந்து கொள்ளலாம். நாம் நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நம்முடைய பணியாளர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.